ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சாயங்காலம் 5:30 மணிக்கு தான் நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணினேன். சாதனப்பா கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டாங்க. வந்தாலும் கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் இருந்தது, அதான் பார்த்துட்டு இருந்தாங்க. வெற்றி கொட்டி தூங்கிட்டு இருந்தவன் அவங்க அப்பா வந்து மேய்ஞ்சிட்டு வந்து இங்கே வந்து படுத்துருக்கிறான். சாயங்காலம் வந்து கோயிலுக்கு வேறு கிளம்பணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குளிச்சுட்டு திருப்பி வந்து பூஜை பண்ணிவிட்டு கோயிலுக்கு கிளம்பலாமே தான் நான் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். வீடியோ எடுத்துக்கிட்டே தான் இருந்தேன். சாதனப்பா கொஞ்சம் கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. விரத நாட்கள் இதுமாரி வெள்ளிக்கிழமையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அவசர அவசரமாக வந்து சமையல் வேலையை வந்து முடிச்சுட்டு சாப்பாடு செஞ்சு சமையல் வச்சு படைக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. காலையில் ஏஞ்சி விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்றதோட சரி. அதனால் ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சு அதாவது பிரசாதம் செஞ்சு வச்சு படைப்பேன். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கல்கண்டு வேறு எதனாவது இருந்தால் அதோட வச்சு பூஜை வேலையை வந்து முடிச்சிடுவேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு தடவை வறண்டா ஃபுல்லாக வந்து பெருக்கி தள்ளிட்டு திருப்பி வந்து கோலம் போட்டு விட்டுட்டு தான் வந்து விளக்கேற்றுறது. நான் இப்போ தான் வந்து பெருக்கி தள்ளினேன். நம்ம சில்கி வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எதோ எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சுருக்குது. இந்த சில்கியாலே எனக்கு இங்கே வெளியில் வறண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடிக்கடி எறும்பு ஆற ஆரம்பிச்சிச்சிங்க. வெளியில் எது கிடந்தாலும் தூக்கிட்டு வந்து இங்கே வந்து போட்டு வச்சிருது. இப்போ பாருங்கள், இட்லி தான் நினைக்கிறேன். அது எங்கே கிடந்ததுன்னு தெரியல, எதாவது இப்போ போட்டு வச்சுருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஸ்டைலாக வந்து படுத்துருக்குதுன்னு. எனக்கு என்ன இப்போ சில்கி வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அது பண்ணுற சேட்டைகள்லாம் வந்து ஆசையாக இருக்குது. இப்போ மேக்ஸிமம் எங்கேயும் ரொம்ப வெளியில் போகிறதில்ல, நம்ம வீட்டிலே தான் ஒன்று மொட்டை மாடியில் படுத்துருக்கு, இல்லை இங்கே நம்ம வராண்டாவில் வந்து படுத்துருக்கோம். நம்மளே சுற்றி சுற்றி வருங்க. கொஞ்ச நாளைக்கு எப்படி இருக்கும், அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மாறிடும். வீட்டுக்கு வராது இருக்கும் முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சில்கியோட குட்டிலாம் என்ன ஆச்சுன்னு சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த மழை டைமில் தாங்க வந்து குட்டி போட்டிருந்தது. நம்ம சில்கி எத்தனை குட்டி போட்டது, எப்படி இருந்தது அப்படின்னு கூட நாங்கள் பார்க்கறதுக்கே இல்லை. எங்கே போட்டதுன்னு கூட வந்து தெரியல. இப்போ இந்த மழை வெள்ளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிட்டு போயிடுச்சுன்னு தான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஏரியாலாம் ஃபுல்லாக வந்து தண்ணியாக தான் இருந்தது. ஏன்னா குட்டி போட்டு ஒரு வாரம் கூட ஆகாதுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு சரி ஞாபகம் இல்லை. அந்த டைமில் தான் நம்ம ஏரியா ஃபுல்லாக தண்ணி இருந்ததுனால அடிச்சிட்டு போயிருக்கோம் தான் நினைக்கிறேன். இப்போலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. நாங்கள் அந்த குட்டியை கூட பார்க்கவே இல்லை. சில்கி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தனியாக தான் சுற்றிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் நினச்சோம் சரி குட்டிலாம் செத்து போயிருக்குமே அப்படின்ட்டு. பார்த்திங்கன்னா இப்போ நான் ரெடி ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வெளியில் வந்து கோலம் போட்டு விட்டுட்டு அடுப்பில் வந்து பால் வச்சுட்டு தேங்காய் சிரட்டி வந்து அடுப்பில் வந்து வைக்கணும். அது சாம்பிராணி புகை வந்து போடணும். எப்போவுமே நான் வந்து கேஸ் ஸ்டவ்வில் தான் வந்து வைக்கிறது. ஞாபகம் இல்லாமல் இந்த ஸ்டவ்வில் வந்து பால் வச்சுட்டு எப்போவுமே இந்த சைடு தான் வந்து தேங்காய் சிரட்டை வைப்பேன். ஏன்னா அந்த சைடு சிலிண்டர் இருக்கனால கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால் இந்த சைடு வந்து வச்சிடுறது. அதுக்கப்புறம் அதை மாற்றிட்டு இருந்தேன். இன்றைக்கி பிரசாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுண்டல், கொண்டக்கடலை சுண்டல் தான் வந்து பண்ணுறேன். இன்றைக்கி சாதனாக்கும் ஸ்நாக்ஸுக்கு வந்து அது தான் ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுட்டேன். மதியமே படைக்கிறதுன்னு சொல்லிட்டு தனியாக வந்து அள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சாதனாக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு எடுத்துகிட்டு போய் டியூஷனில் கொடுத்துட்டு வந்தேன். காலையில் அவசர அவசரமாக வந்து சமையல் செஞ்சு வந்து வெள்ளிக்கிழமையில் வந்து படைக்கிறதுக்கு முடியல. என்னமோ அவசர அவசரமாக சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும், ஒரு திருப்தியே வந்து இருக்காது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மதிய டைமில் வந்து சாதனாப்பா வர முடியல. மதிய டைமில் வந்து படைக்கிறதுக்கு இல்லை. அதனால் ஈவினிங்காக தான் எதனாவது சிம்பிளாக எதனாவது ஒரு ஸ்நாக்ஸ் முடிஞ்சால் செஞ்சு வச்சு படைப்பேன். அப்படி இல்லைன்னா வெறுமனையே விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டுறது. ஃபஸ்ட்டு சாம்பிராணி போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு தான் அடுத்து சின்ன சின்ன வேலைகள் வந்து பார்ப்பேன். வெளியில் விளக்கேற்றுறது, சுவாமி படங்களுக்கு பூ வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த வேலைகள்லாம் இருக்கும், அதை பார்ப்பேன். நான் எப்போதுமே சாம்பிராணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபம் பிராண்டு தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இது ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். இது கட்டி சாம்பிராணி தான். இதை உடச்சி நம்ம தூள் பண்ணிக்கணும்.
பார்த்திங்கன்னா கரெக்டாக எனக்கு இது ஒரு 3 வாரத்துக்கு தான் வரும். ஏன்னா செவ்வாய் வெள்ளி அதுக்கப்புறம் இடையில விரத நாட்கள் வந்து கண்டிப்பாக சாம்பிராணி போடுவேன். திருப்பி மாதம் முடிகிறதுக்குள்ளே இன்னொன்று வாங்குற மாதிரி இருக்கும். இது கூடவே வெண்கடுகு வந்து சேர்த்துக்கிறது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா தசாங்கம் போடுற வந்து சேர்த்து பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். சாம்பிராணி போட்டு கொஞ்சம் அதிகமாக தான் வந்து போடுவேன். வீடு ஃபுல்லாகவே நல்லா வந்து அந்த வாசனை வந்து இருக்குங்க. நல்லா புகைச்சல் வந்து கொடுக்கும். ஃபேனு கீழே வந்து நான் காமிப்பேன். எல்லா ரூம்லேயும் ஃபேன் போட்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த ஃபேன் கீழே வந்து காமிச்சிட்ருப்பேன். நல்லா வந்து அந்த புகைச்சல் வரும். வீடே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாசனையாக வந்து இருக்கும். வெற்றிக்குட்டிக்கு தான் வந்து காஃபி போட்டு விட்டுருந்தேன். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து குடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வேண்டான்னா அதுக்கப்புறம் இப்போ வேணும்னா ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வெற்றிக்குட்டிக்கு வந்து ட்ரெஸ் இல்லாமலே வந்து காமிக்கிறீங்க, பார்க்க ஒரு மாதிரியாக இருக்குது, ட்ரெஸ் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அவன் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வீட்டில் இருந்தானா ட்ரெஸ்ஸே போட்டுக்கிறதுக்கு விரும்ப மாட்டேங்கிறாங்க. வெளியில் எங்கே போயிட்டு வந்தாலும் வீட்டுக்குள்ளே உள்ளே வரும்போதே வந்து ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸை கேட்டணுன்னு தான் வந்து சொல்லுவான். அது என்னமோ தெரில, வந்து வீட்டுக்கு வந்தால் அவனுக்கு வந்து போட பிடிக்க மாட்டேங்குது. நானும் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்கல. சரி ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான், அப்புறம் அவனே வந்து போட ஆரம்பிச்சிருவான்னு சொல்லிட்டு நான் விட்டுறது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அது இல்லாமல் தேய்பிறை அஷ்டமி கோயிலுக்கு வந்து போகிறோம். போகிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கிறதுனால சாதனப்பா என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா இந்த வருஷத்துக்கு உள்ள பட்ஜெட் தான் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்கு பசங்களுக்கு தேவையான ஸ்கூல் ஃபீஸ் வந்து எவ்வளோ ஆகுது, ஃபஸ்ட்டு டைம் எவ்வளோ ஆகும், செகண்ட் டைம் எவ்வளோ ஆகும், எந்தெந்த தேதியில் வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அதே சமயம் வந்து பேங்க்கில் ஜுவல்லரிலாம் கொஞ்சம் வச்சுருக்குது, அதுக்கு எந்தெந்த மாதம் இன்ட்ரெஸ்ட் வந்து கட்டணும். அப்புறம் மற்ற செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து வீடு ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணுறதா, இல்லை நம்ம வீட்டுக்கு மேல் வீட்டுக்குள்ளே மட்டும் வந்து பெயிண்ட் பண்ணுறதா, அதுக்கு எவ்வளோ செலவாகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தாலி செயின் வந்து அருந்து ஒரு 4 மாதத்துக்கிட்ட வந்து அதை வந்து மாற்றி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின் வாங்கணும், வாங்க வேண்டியதே அப்படியே லிஸ்ட்டு போயிட்டே இருந்ததுங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு மெயினாக ஸ்கூல் ஃபீஸு, அதுக்கப்புறம் வந்து ஜுவல்லரி இன்ட்ரெஸ்ட்டு, இதெல்லாம் வந்து கட்டி முடிச்சதுக்கப்புறமா மீதி அடுத்த செலவுகள் வந்து எதை ஃபஸ்ட்டு செய்கிறது, எதை பொறுமையாக நெக்ஸ்ட் இயர் வாங்குறதுங்கிறத அப்படியே வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். இன்றைக்கி வந்து தேய்பிறை அஷ்டமி முன்னாடியே வரணும்னு தான் சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, வரத்துக்குள்ளே இந்த பூஜை முடிஞ்சிச்சு. அப்புறம் பிள்ளையாருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் மாலை வந்து போட்டிருந்தாங்க. நான் அது ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். இது என்ன வேண்டுதலுக்காக எதுக்காக வந்து போடுறாங்கன்னு வந்து தெரியல. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் வந்து சொல்லுங்கள். உள்ள சுவாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் துர்க்கை அம்மனுக்கும் பைரவருக்கும் வந்து விளக்கு போட்டுட்டு சுவாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறமா நேராக வந்து கடைக்கு வந்திருந்தோம். கோயிலுக்கு வந்துட்டு நேராக வீட்டுக்கு போகிற பிளானில் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் சாதனப்பா வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஃபேன் வந்து சரியாக ஓடாமல் இருந்தது. சரி அது உள்ளே ஏதோ ஒரு இது பார்ட்ஸ் வந்து மாற்றணும், அதை வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அந்த கடைக்கு போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது இங்கே லோக்கலே தான் போவாங்கன்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே படூர்கிட்ட வந்து இருக்குது. அது IBO wholesale கடை. இது கடைன்னு சொல்ல முடியாதுங்க, பெரிய கடல் மாரி இருந்தது உள்ளே போய் பார்க்கும்போது. இது உள்ளே வந்து ஃபுல்லாகவே நான் வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன். ஃபுல்லாக வந்து இப்போ நம்ம ஒரு வீடு வந்து கட்டுறோம்னா அந்த வீட்டுக்கு தேவையான அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து கொடுக்குறாங்க. உள்ளே போய் வந்து பார்த்துங்க எல்லாமே வந்து விலை கம்மியாக தான் வந்து இருக்குது, நல்லா இருக்குது.
இங்கே வந்தாலும் ஒரு நல்ல ஒரு ஐடியா வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருக்குது. எல்லாமே வந்து ரீசனபிள் ப்ரைஸில் தான் வந்து இருக்குது. நான் தனியாக வீடியோ எடுத்துருக்கிறேன், அதை நான் ஷேர் பண்ணுறேன். நான் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கலான்னு தான் வந்து பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் வந்து எப்போ அடித்து கொடுக்க போகிறாங்கன்னு தான் வந்து எனக்கு தெரியல. இதோ அதோன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குங்க. ஏன்னா அதுக்கப்புறம் செலவுகள் ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே தான் வந்து இருக்குது. பாப்போம் இந்த மாதமாவது எனக்கு பெயிண்ட் பண்ணி கொடுக்குறாங்களான்ட்டு. இங்கே வாங்க வேண்டிய திங்ஸ் ஒன்று இருந்தது, அதை வாங்கிட்டு அதுக்கப்புறமா வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து நான் ரிலையன்ஸில் வந்து காய் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வாங்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து அதை விட வந்து 10 ரூபாய் காய் கடை வந்து இப்போ ரீசெண்டாக தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது. இப்போ அங்கே ரெகுலராக காய் வாங்கிட்டு இருக்கிறேன். அந்த கடை இன்றைக்கி லாக்கில் இருந்ததுனால ரிலையன்ஸில் வந்து சும்மா ஒன்று ரெண்டு காய் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிற வழியில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தோம். எல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து நூடுல்ஸ் வந்து கேட்டாங்க, யூபி வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாதனாவே வந்து செஞ்சிருவா. வீட்டுக்கு வர கொஞ்சம் லேட்டானதுனால மற்ற வேலைகள் இருந்தது. அதாவது மதியமே வந்து இட்லிக்கு ஊற வச்சுருந்தேன். ஈவினிங் வந்து அரைக்கல கொஞ்சம் அலுப்பாக இருந்தது. சரி நைட்டு அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ வந்து மாவு அரைச்சிக்கிட்டு சிங்கில் ஒன்று ரெண்டு பாத்திரங்கிறது அதையும் வந்து விளக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மேலே போய் துணி ஊற வச்சுட்டு வரணும். இந்த வேலைகள் தான் இருக்குது. இதை தான் நான் வந்து பண்ண போகிறேன். டிஃபன் வேலையை வந்து சாதனா வந்து பார்த்துப்பான். இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வெறும் ரேஷன் அரிசி மட்டும் தான் வந்து ஊற வச்சுருக்கிறேன். கம்மியாக தான் ஊற வச்சுருக்கிறேன். அதாவது ஒரு கிலோவுக்கு கம்மியாக, அதாவது ஒரு படி வந்து ஊற வச்சுருக்கிறேன். 4 கிளாஸ் அரிசி ஒரு கிளாஸ் உளுந்து வந்து ஊற வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி கம்மியாக ஊற வைக்கிற அன்றைக்கெலாம் இப்போல்லாம் என்ன பண்ணுறேன்னு பார்த்திங்கன்னா ஒன்றாவே சேர்த்து அரைச்சிக்கிறது. அதாவது ஃபஸ்ட்டு உளுந்து போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா உளுந்து ஓரளவு முக்கால் வாசி மஞ்சதுக்கப்புறமா அது கூடவே அரிசியும் சேர்த்து வந்து அரைச்சிக்கிறேன். இதுமாதிரி பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடியுது. சில பேர் பார்த்திங்கன்னா அரிசி உளுந்து என்ன எல்லாமே ஒன்றாவே ஊற வச்சு வந்து அரைக்கிறாங்க. நான் அதுமாரி இன்னும் ட்ரை பண்ணலை. இதமாரி இப்போ அரிசி உளுந்து ஒன்றா அரைக்கிறேன். அதாவது உளுந்து ஃபஸ்ட்டு நான் ஓரளவு நல்லா மஞ்சதுக்கப்புறமா அது கூடவே அரிசி சேர்த்து அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு உளுந்து தான் வந்து போடுவேன். உளுந்து போட்டு அதை வந்து மஞ்சிட்ருக்கிற டைமில் பாத்திரம் விளக்கிட்டு போகிறேன். சாதனக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் நூடுல்ஸ் வந்து உப்புமா மாரி தான் வந்து செய்கிறது. அது வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி இந்த மசாலா போட்டெல்லாம் போட்டு கொதி வந்ததுக்கப்புறமா அந்த நூடுல்ஸை போட்டு நல்லா வேக வச்சு இறக்கிடுவா. அவ்வளோதான். மற்ற மசாலா ஏதாவது இருந்தால் வந்து சேர்ப்பேன், எதுவும் இல்லைன்னா இந்த மசாலோட வந்து விட்டுடுவேன். சாதனாக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ இதுமாரி வந்து சின்ன சின்ன ஹெல்ப் வந்து பண்ணுவாள். அதுவும் சமையல் வந்து அவள் கொஞ்சம் வந்து நல்லா இப்போ பண்ணுறா, விரும்பி செய்கிறா. ஈவினிங் வந்து படைக்கிறதுக்கு முன்னாடி ஓரளவு வந்து பாத்திரம் வந்து விளக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சேர்ந்த பாத்திரம் தான் கம்மியாக தான் இருக்குது. அதை வந்து விளக்கிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டதுக்கப்புறமா செய்கிற பாத்திரத்தையும் வந்து விளக்கி வச்சுட்டு போகிறேன். பாத்திரம் கம்மியாக இருந்ததுனால டப்பில் வந்து கவுத்து வைக்கல, இங்கே அப்படியே கவுண்டர் டாப்லேயே கவுத்து வச்சுட்டேன். இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் அந்த பாக்ஸ் இது. இதெல்லாம் வந்து காலி ஆயிடுச்சுன்னா தூக்கி போட்டுற மாட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்பு இல்லை சோப்பு வச்சு யூஸ் பண்ணிப்பேன். அப்படியே எடுத்து கழுவி காய வச்சு எடுத்து ஓரமாக வச்சுருவேன். இப்போ இருக்கிறது வந்து கொஞ்சம் பழசாச்சுன்னா அதுக்கப்புறம் தான் எடுத்து யூஸ் பண்ணிப்பேன்.
அதுபோல் இந்த மஷ்ரூம் வாங்குகிற பாக்ஸ் வந்து தூக்கி போட மாட்டேன். அது வேறு எதனாக்காவது யூஸ் பண்ணிப்பேன். நம்ம சில்கிக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு மெயினாக அது வந்து யூஸ் பண்ணிக்கிறது. அதுமாரி இந்த சின்ன சின்ன வாட்டர் பாட்டிலாம் use and throw water bottle இருக்குல்ல, அதில் வந்து தூக்கி போட மாட்டேங்க. அதில் மூடியில் ஓட்டை போட்டுட்டு அந்த வாட்டர் பாட்டில் கொஞ்சமாக கம்ஃபர்ட்டு தண்ணி கலந்து வச்சுட்டு அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறது. பாத்ரூமில் கவுண்டர் டாப்பில் ஸ்ப்ரே பண்ணி அதை வந்து தொடச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு தனித்தனி வாட்டர் பாட்டில் வந்து வச்சுப்பேன். எது நம்ம தேவையில்லைன்னு சொல்லி தூக்கி போடுறோமோ அதெல்லாம் அந்த சின்ன சின்ன பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் வந்து பண்ணுறது. வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு தண்ணி ஊற்றி மசாலா பவுட்ரு போட்டு வச்சுருக்கிறேன். கொதி வந்ததுக்கப்புறமா அந்த மேகியை போட்டு நல்லா வேக வச்சு இறக்கிடுவேன். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துருக்கிறா பார்க்கும்போதே தெரிஞ்சுது. உளுந்து வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஓடணும். சரி, அந்த கேப்பில் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கிறோம் கரெக்டாக இருக்குதுன்னு வந்து பார்த்துட்டு எடுத்து வச்சுருவேன். பெருசாக ஒன்றும் வந்து காய் வந்து வாங்கலைங்க. தக்காளி, உருளைக்கிழங்கு, இஞ்சி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பசங்களுக்கு அந்த ஸ்வீட் கார்ன் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் வெற்றி குட்டிக்கு சோப்பு, பால், அதுக்கப்புறம் வந்து காஃபி பவுட்ரு வந்து இந்த வாட்டி வேறு பிராண்ட் வந்து வாங்கியிருக்கிறோம். பாட்டிலில் வந்து இருந்தது, பார்க்க நல்லா இருந்தது. இது ஆல்ரெடி நான் வந்து பாக்கெட்டில் வாங்கியிருக்கிறேன். ரேட் கொஞ்சம் கம்மி தான், 100 ரூபா தான். அது இந்த வாட்டி பாட்டிலில் வந்து வாங்கியாச்சு. சரி, பாட்டில் யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு. இந்த பிராண்டு 200 கிராம் வந்து 105 ரூபான்னு வந்து போட்டிருந்தது. பாட்டில் கொஞ்சம் அழகாக இருந்தது. இதுமாரி இன்னும் ஒரு 6 பாட்டில் வாங்கினோம்னா நம்மளுக்கும் வந்து கிச்சனில் அந்த மிளகு ஜீரகம்லாம் கொட்டி வைக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகும். அதெல்லாம் கொட்டி வச்சுருக்கிற அந்த பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே கொஞ்சம் பழசாகிடுச்சு. இதுமாரி வாங்கலாமான்னு ஒரு பிளானில் இருக்கிறேன். பார்ப்போம் அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் நாப்கின் வந்து வாங்கியிருந்தேன், அவ்வளோதான். இனிமேல் இதெல்லாம் வந்து எடுத்து வைக்கணும். இதை எடுத்து வைக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உளுந்தும் ஓரளவு வந்து மஞ்சிருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசியை வந்து சேர்த்துட்டு இதே வந்து ஒரு 25 நிமிஷம் வந்து ஓட விட்டாலே வந்து போதுங்க. அதாவது ரவா பதத்துக்கும் அடுத்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்து இது ஓட விடணும், அவ்வளோதான். ஏன்னா ரேஷன் அரிசி ஃபுல்லாக சேர்த்துருக்கறனால ரொம்ப மழை மழைன்னு அரைச்சிட்டோம்னா இட்லி கொஞ்சம் கல்லாட்டம் வந்து தெரியும். அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா தான் வந்து நல்லாயிருக்கும். இட்லி சுடும்போது குழ குழப்பு இல்லாமலே வந்து இருக்கும். வெறும் ரேஷன் அரிசியை மட்டும் வந்து ஊற வச்சு வந்து எப்படி வந்து அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் அந்த வாடை இல்லாமல் எப்படி வந்து இட்லிக்கு வந்து ஊற வச்சு பக்குவமாக மாவாட்டி எப்படி வந்து இட்லி சுடுற வரைக்கும் வந்து நான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஊற வச்சுருக்கனால அரிசி உளுந்து ரெண்டுமே ஒன்றா தான் ஆட்டி கரைச்சி வச்சுட்டு போகிறேன். நல்லா தாங்க இருக்கும். இட்லி வந்து கல் மாதிரிலாம் வராது, நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். அது எப்படி வருங்கிறத நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அது மாவு வந்து அரிசி வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நாளைக்கு துணி துவைக்கிறதுக்கு தான் மிஷின்லேருந்து துணி எடுத்துகிட்டு இருந்தேன். மிஷின் ரிப்பேர் ஆனதுனால இந்த அழுக்கு துணியெலாம் அதில் தான் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். மேலே கொண்டு போய் இப்போ ஊற வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா கிச்சன் மீதி இருக்கிற கிச்சன் வேலையை வந்து பார்க்கணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கடைசியாக நாளைக்கு என்ன சமையல் பண்ண போகிறோங்கிறது எல்லாமே ஓரளவு எடுத்து வச்சுட்டேன்னா காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேலைகள் வந்து எப்படி இருந்தது, நான் எங்கெங்கே போயிட்டு வந்தேங்கிறதுல இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.